ஜெய் ஸ்ரீ மாதாஜி. சஹஜயோகா ஒரு மகா யோகா. சஹஜயோகா ஒரு மகா யோகா. இந்த சஹஜயோகா நாமே நமது குண்டலினியை நமது கையால் மேலே எழுப்பி உச்சநிலைக்கு கொண்டு வந்து இறைவனோடு தொடர்புபடுத்தி தருவதை சொல்லித்தரும் யோகா. நாமே நமது கடவுளோடு இணையும் கலையை சொல்லித்தரும் யோகா தான் இந்த சஹஜயோகா. இந்த சஹஜயோகாவில் நான் 2000வது ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த சஹஜயோகாவுக்கு நான் வந்தேன். அன்று முதல் எனது வாழ்க்கையில் ஏகப்பட்ட அனுபவங்கள், அதிசயங்கள். எந்த நிலையிலும் நான் இறைவனோடு தொடர்பில் இருப்பதை உணர முடிகிறது. என் கைகள் பேசுகின்றன. எல்லா இடத்திலும் என்னை யாரோ கையை பிடித்து அழைத்து கொண்டு செல்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகின்றது. இப்படியாக வாழ்க்கையிலே நாம் அடைந்த அனுபவங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளம். அதை நான் மட்டும் அனுபவித்துக் கொண்டிருந்தால் நல்லா இருக்காது. அதை மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும், எல்லாருக்கும் இது தெரிய வேண்டும் என்பதற்காக எனது அனுபவங்களையும் எனக்கு நிகழ்ந்த வாழ்க்கையில் நிகழ்ந்த அதிசயங்களையும் இந்த சஹஜயோகாவுக்கு வந்த பின்பு எனது வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களையும் அனுபவங்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக தொகுத்து வழங்க வேண்டும் என்பது எனக்கு ஒரு ஆசை. அப்படியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் இப்பொழுது தொடங்கி இருக்கின்றேன். முதலாவதாக பாகம் 1. 1998 ஏப்ரலில் நான் ஆர்மி போஸ்டல் சர்வீஸ் ரெக்கார்ட் ஆஃபீஸில் அதிகாரியாக போஸ்டிங் செய்யப்பட்டேன். அங்கே 2.5 ஆண்டுகள் பணிபுரிந்து 2000வது ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே என் வீட்டின் எதிர் வீட்டில் இருக்கும் ஒரு கேப்டன் அவர்கள் என்னோடு, ராஜா குட் மார்னிங், நாம் இருவரும் தினமும் ஒருவரே ஒருவர் எப்பொழுதாவது பார்த்துக்கொள்கிறோம். பார்க்கின்ற நேரத்திலே குட் மார்னிங் குட் ஈவினிங் தவிர வேறு எதையும் பேசுவதற்கு நேரம் இருப்பதில்லை. நீ ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறாய், நான் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் இப்படி தானே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உன்னிடத்திலே பேச வேண்டும் என்று அவர் சொன்னார். நான் இப்பொழுது கூட ஃப்ரீயாகத்தான் இருக்கிறேன், சொல்லுங்கள் சார் என்று சொன்னேன். உடனே அவர் சொன்னார், உனக்கு சஹஜயோகாவை பற்றி தெரியுமா என்று கேட்டார். சஹஜயோகாவை பற்றி எனக்கு தெரியாது சார் என்றேன். கல்கியை பற்றி ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். கல்கி தெரியும் சார், நான் சினிமா கூட பார்த்திருக்கிறேன், தசாவதாரம் என்ற படம் பார்த்திருக்கிறேன். அதில் கல்கி அவதாரம் என்பது கடைசியாக கலியுகத்தில் வருகின்ற ஒரு அவதாரம். அந்த அவதாரம் வந்தால் இந்த உலகம் முழுமை முற்றுப்பெறும். அதில் மிகப்பெரிய அழிமானங்கள் வந்து அந்த அந்த யுகத்தை முடித்து வைக்க அந்த தெய்வம் வரும். அந்த தெய்வம் வந்தால் பேராபத்து நிகழும். இது இந்த வரைக்கும் தான் எனக்கு தெரியும், வேறு இதை பற்றி ஒன்றும் தெரியாது என்று சொன்னேன். அப்படின்னு சொன்ன உடனே, நீ கல்கி பார்க்க விரும்புகிறாயா என்று கேட்டார். எஸ், கல்கி வந்துட்டாங்களா அப்படின்று கேட்டேன். கல்கியும் வந்து விட்டார். அவர் இங்குதான் இந்த உலகத்திலே இப்பொழுது பிறந்திருக்கிறார்கள். நீங்கள் அவரை உணர வேண்டும், பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நான் கொண்டு கூப்பிட்டு செல்கிறேன் என்று சொன்னார். சரி, அதுவும் சரிதான். எனக்கு அது மேல் ரொம்ப அப்படி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. என்ன அருமையானது, கல்கி உலகத்துக்கு வந்திருக்கிறாராம், அவரை நாம் சென்று பார்ப்பதும் சந்திப்பதும் உணர்வதும் இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். அது எப்பேற்பட்ட தெய்வம், அழிக்கும் தெய்வம் அல்லவா, நம்மால் பார்க்க முடியுமா அப்படி நான் நினைத்து கொண்டு தான் கேட்டதில்லை. இது எவ்வளவு பெரிய விஷயம், நீங்கள் எப்படி இதை சாதாரணமாக சொல்கிறீர்கள் என்று சொல்லும்போது அவர் சொன்னார், நீங்கள் சொல்வது மாதிரி கல்கி அது அழிக்கக்கூடிய தெய்வம்தான். ஆனால் அது முதலில் இப்பொழுது தாயாக வந்திருக்கிறது. ஒரு ஆதிசக்தி அப்படியே கல்கி அவதாரத்திலே தாயாக வந்திருக்கிறது. அதனால் முதன் முதலிலே தன்னோடு அந்த குழந்தைகளை பூமியில் இருக்கும் அத்தனை மனிதர்களையும் இணைத்து அவர்கள் நல்லவர்களாக்கி வல்லவர்களாக்கி சான்றோர்களாக்கி இந்த உலகத்திலே வாழும் தகுதியை உண்டு பண்ணிவிட்டால் அவர்களை மட்டும் விட்டுவிட்டு மற்றவர்களை அழிக்கலாம் என்பது அந்த கல்கியினுடைய எண்ணம். ஆகையால் இப்பொழுது தாயாக வந்திருக்கும் கல்கி அவர்களை நீங்கள் இப்பொழுது தற்சமயம் இங்கே இல்லை, ஆனால் நீங்கள் அவர்களோடு நீங்கள் இணையலாம். அதுக்குரிய கலை சஹஜயோகா. அந்த சஹஜயோகம் இங்கே நாக்பூரிலே சொல்லித் தருகிறார்கள். இது காம்டியிலே நாம் இருக்கிறோம். இங்கிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் சென்றோமானால் இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் நமக்கு சஹஜயோகா கற்றுக்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருப்பதனால் நாம் எளிதாக சென்று வரலாம். உங்களால் முடியுமா என்று சொல்ல நானும் ஒத்துக்கொண்டேன். ஒத்துக்கொண்டு மனைவியிடம் சென்று கேட்டேன். என் மனைவியும் அதை ஒத்துக்கொண்டார். சரி, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அது மேல் பயம் இருந்தது. ஏனென்றால் அது ஒரு பெரிய பயங்கரமான தெய்வம். இதில் எங்கே போய் ஒன்றுக்கு ஒன்று எங்கே எக்கத்தப்பா மாட்டி விடக்கூடாது. நாம் அருமையான வேலையில் இருக்கின்றோம். இந்த அருமையான வேலையில் இருந்து கொண்டு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணி கொண்டு இருக்கக்கூடாது. வாழ்க்கை நன்றாக செல்ல வேண்டும். தெய்வத்தின் அருள் எப்பொழுதும் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் நாம் அமைதியை விட்டுவிடக்கூடாது. அதற்காக மனைவியிடம் சொல்லிவிட்டேன், நான் இதுக்கு செல்கிறேன். ஒருவேளை நான் திசை மாறி என் கண்ட்ரோலில் நீங்கி வேறு எதிலாவது சென்று விட்டால் நீ என்னை விடக்கூடாது, என்னை நீ தான் காப்பாற்ற வேண்டும். அதனால் என்னை எப்பொழுதும் வாட்ச் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த யோகாவில் நான் நல்லபடியாக இருக்கிறானா கெட்டபடியாக இருக்கிறானா, தவறாக தெரிந்தால் என்னை நீ கண்ட்ரோல் செய்து விட வேண்டும் என்று சொல்லி மனைவியிடம் சொல்லிவிட்டு நான் பின் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை அந்த இராணுவ அதிகாரியின் பெயர் கேப்டன் பிரதீப். நான் அப்பொழுது லெப்டினென்டாக இருந்தேன். அப்பொழுது அவர் என்னை ஸ்கூட்டரில் தான் அழைத்து சென்றார். அங்கே உள்ள சஹஜயோக மையத்துக்கு அழைத்து சென்று அந்த சென்டருக்குள்ளே நாங்கள் நுழைந்தோம். நுழையும் போது அங்கே ஏற்கனவே ஒரு 50 பேர் அங்கே அமர்ந்து நாங்கள் செல்வதற்குள் தியானம் தொடங்கிவிட்டது. 6 மணிக்கு போக வேண்டியவர்கள் நாங்கள் சற்றே 6:15க்கு சென்றோம். அப்படிங்கும்போது அங்கே தியானம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. தொடங்கிவிட்ட உடனே நாங்கள் சத்தம் போடாமல் அந்த அதிகாரி சொன்னார், சத்தம் போடாதே, பின்னாடி நாம் அமைதியாக அமர்ந்து கொள்வோம் என்று சொன்னார். அதை விட நானும் மற்றவர்களோடு சேர்ந்து நான் அமைதியாக அமர்ந்து கொண்டு மற்றவர்களே அப்படியே பார்த்தேன். பார்க்கும்போது நான் எனக்கு என்ன தெரிந்தது என்றால், அவர்கள் எல்லாரும் தலையை சற்று இப்படி இப்படி குனிந்த வண்ணம் கண்களை மூடி அமர்ந்தார்கள். நான் பார்த்த உடனே அவர்களெல்லாம் தூங்குகிறார்கள் என்றே நினைத்துக் கொண்டேன். என்ன இது இப்படி ஒரு ஆள் கூட எல்லாம் ஒன்று போல எல்லாரும் கண்ணை மூடிங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னா இந்த மாதிரி எங்கேயும் பார்த்ததில்லை. அதனால் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தியான மண்டபத்துக்கு போகும்போது அதை பார்த்தேன்னா, பார்த்த உடனே இது எனக்கு அந்த மாதிரி வந்தது. அதைத்தான் மனசுக்குள்ளே கேட்டுக்கொண்டேன், ஏன் இங்கே வந்து தூங்குகிறார்கள்? தூங்க வேண்டும் என்றால் வீட்டிலே சென்று தூங்க வேண்டியதான், எங்கே வந்து ஏன் தூங்க வேண்டும் மனசுல நினைத்து பார்த்து கொண்டே இருந்தேன். ஆனால் அவர்கள் அசைகிறார்கள். சில நேரத்தில் மண்டி காலை மாற்றி சில நேரம் நன்றாக உட்காருகிறார்கள். ஆனால் கண்ணை மட்டும் திறப்பதில்லை, நேராக அமர்ந்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் யாரும் தூங்கவில்லை, முழித்துதான் இருக்கிறார்கள், ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இதற்கு பேர் தான் தியானமாக இருக்கும் என்று நினைத்து கொண்டேன். அப்படி நினைத்து கொண்டு நானும் ஒன்றும் தெரியாவிட்டாலும் அப்படியே நானும் அமர்ந்திருந்தேன். ஆக ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்போது 6:45 அல்லது 7 மணி ஆகும் பொழுது அந்த தியானம் முடிந்து அனைத்தும் முடிந்து தீபாராதனை எல்லாம் முடிந்த பின்பு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. இன்றைக்கு யாராவது புதிதாக சஹஜயோகத்தில் சேர வந்திருக்கிறீர்கள் என்றால் அவர்கள் எல்லாம் முன்னாடி வந்து அமர்வோம் என்று சொன்னார்கள். உடனே அந்த கேப்டன் பிரதீப் என்பவர் என்னை நீ முன்னாடி செல், நீ முன்னாடி சென்று அமர்ந்து இந்த அனுபவத்தை கற்றுக்கொள் என்று சொன்னார். உடனே நான் எழுந்து முன்னாடி சென்றேன். அங்கே அமரச் சொன்னார்கள். அமரச் சொன்ன உடனே எனது பின் என்னிடம் வந்து ஒருவர் பேசினார். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், பேசாமல் இருங்கள். உங்களிடம் குண்டலினி என்று ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி இன்று முதல் நான் அதை அன்னை ஆதிசக்தி நிர்மலா தேவியின் ஆணைப்படி அவருடைய அனுமதி பெற்று உங்கள் குண்டலினியை நான் இயக்க ஒரு கருவியாக இயக்கி தருகிறேன். அது உங்களது முதுகு தண்டுவடத்தின் கீழ் பகுதியிலிருந்து தலைக்கு மேலே சென்று எல்லாம் வல்ல இறைவனோடு இணையும், அந்த கல்கியோடு இணையும். அந்த அனுபவத்தை இப்பொழுது நீங்கள் இங்கே பெறலாம். ஆகையால் கண்களை மூடி அமைதியாக மட்டும் இருங்கள், என்ன நடக்கிறது என்பதை மட்டும் பார்த்து கொண்டே இருங்கள் உங்களுக்குள்ளே, அதை மட்டும் என்று சொல்லி அவர் அந்த மனிதர் எனது பின்னே அமர்ந்தார். அவரை மனிதர் என்று சொல்லிவிட யோகி என்று சொல்லலாம். அந்த யோகாவை செய்கின்றவர்கள் எல்லாம் யோகி தானே. அந்த யோகி என்னை பின்னால் இருந்து அவர் என்ன செய்தார் என்பது எனக்கு தெரியாது, என்னமோ செய்து கொண்டிருந்தார். இது ஒரு 5 நிமிடம் நடந்திருக்கும், ஏதோ பின்னாடி செய்து கொண்டிருந்தார். எனக்குள்ளே ஏதாவது தெரியுமா என்று நினைத்து பார்த்தால் எனக்கு அப்படி ஒன்றும் புதிதாக எனக்கு ஒன்றும் எதுவும் தெரியவில்லை. ஆக ஒரு 5 நிமிடம் முடிந்த பின்பு எல்லாம் முடிந்ததுக்கப்புறம் பின்னாடி என்னை கண்களை திறந்து அன்னையின் குங்குமத்தை பார், அன்னையை பார், அன்னையின் குங்குமத்தை பார் என்று சொன்னார். கண்ணை திறந்து பார்த்தேன். பார்த்த உடனே ஒரு என்னிடம் கேட்டார், தம்பி உனக்கு ஏதாவது அனுபவம் வந்ததா என்று கேட்டார். என்ன அனுபவம் என்று கேட்டார். என்ன அனுபவம் வரும்போது எனக்கு சொல்லவில்லை அவர் சரியாக. என்ன அனுபவம்? கைகளில் ஏதாவது குறுகுறு என்று வந்திருக்குமா என்று, குளிர்ந்த காற்று சூடான காற்று ஏதாவது வந்ததா, எறும்பு ஊறுற மாதிரி ஒரு உணர்ச்சி வந்ததா என்று கேட்டார். நீங்கள் அப்படி வரும் என்று சொல்லவில்லை, நான் அதனால் அதை கவனிக்கவில்லை என்று சொன்னேன். வேறு கண்களை மூடியிருந்தாயே, வேறு ஏதாவது அனுபவம் வந்ததா என்று கேட்டார். நான் இவர் ஏதாவது கேட்கிறாரே, நாம் சொல்லாவிட்டால் தப்பாக நினைத்துக் கொள்வார் என்று சொல்லி நான் எனக்கு மிகவும் அமைதியாக இருந்தது அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், சரி ரைட் ஓகே, நாங்கள் குண்டலியை எழுப்பி விட்டோம். உங்களுக்கு குண்டலினி உங்களது உச்சந்தலையில வந்து அன்னையோடு ஆதிசக்தியோடு அந்த கல்கியோடு இணைந்து விட்டது. அந்த இணைப்பை உங்கள் கைகள் பேசுவதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். உங்கள் கைகளிலே குளிர்ந்த காற்றும் சூடான காற்றும் அந்த எறும்பு போன்று ஊறுகின்ற உணர்வும் உங்களுக்கு கையில தட்டுப்படும். அப்படி அந்த அனுபவத்தை வைத்து நாம் தினம் தியானத்தின் மூலம் அதை பெரிதுபடுத்தி நல்ல ஒரு விதை எப்படி பூமியிலே விழுந்து முளைத்து விருட்சமாகிறதோ அதே மாதிரி இன்று நான் நீங்கள் விதையாக இருந்த நீங்களே உங்களை முளைக்க செய்திருக்கிறேன். நீங்களே இனி விருட்சம் நீங்கள் தான் ஆக வேண்டும். உங்கள் கடவுளோடு இணைந்து நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். என்னடா இது இப்படி சொல்கிறார், கையில் ஒன்றுமே வரவில்லை, என்னென்னமோ சொல்கிறார் என்று சொல்லி வந்தேன். அப்புறம் புறப்படுவதற்கு முன்பாக கையிலே ஒரு புத்தகம் கொடுத்தார்கள். அதில் அன்னை ஆதிசக்தி மாதாஜி நிர்மலா தேவியினுடைய படமெல்லாம் இருந்தது. என்ன எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் சில செயல்முறைகள் அதில் விளக்கப்பட்டிருந்தால் அதை வாங்கி வைத்துக்கொண்டு திரும்ப அவரோடு அவருடைய ஸ்கூட்டரிலே, கேப்டன் பிரதீப்புடைய ஸ்கூட்டரிலே நான் காம்டி வந்து வீட்டுக்கு வந்து விட்டேன். வீட்டுக்கு வந்தவுடன் மனைவி ஆவலாக கேட்டால், என்னங்க போயிட்டு வந்தீங்களே, என்னாச்சு, எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னேன். எப்படி இருந்ததுன்னு என்ன ஒன்றும் சொல்ல தெரியல, ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒன்றும் அங்கே ஒன்றும் தெரியல. அவங்க அது வந்ததா இது வந்ததான்னு கேட்டாங்க. குளிர்ச்சி வந்ததா, சூடு வந்ததா, அது வந்ததா, இது வந்ததா, இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே அனுபவமே வரல. வரும்னு அவங்க முதல்ல சொல்லவும் இல்லை, அதனால எனக்கு தெரியல. எப்படியோ நான் இதை பண்ணி முடிச்சுட்டு வந்தேன். கடைசிக்கு எப்படி தான் இருந்தீங்க என்கிட்ட கேட்க, நான் என் பாட்டுக்கு ஒரு வாயில் அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு அமைதியாக இருந்தது, அமைதியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு மட்டும் வந்துட்டேன். ஆனால் எனக்கு அமைதியாக இருந்தாங்கன்னு ஒன்றும் சொல்லல. உட்காந்துருந்தேன், அவங்க என்னமோ பண்ணாங்க, அவ்வளோதான் ஒரு இது எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது மேலே அவ்வளோ நம்பிக்கை வரல. அது நான் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்க போனோம். தூங்க போகும்போது பெட்டில் தூங்குவதற்கு ஆரம்பிப்பதற்கு முன்னால் அன்றைய நிகழ்ச்சியை நான் நினைவுபடுத்தி பார்ப்பது வழக்கம். இராணுவத்தில் அது ஒரு பழக்கம். என்னால் காலையில் நாம் என்ன செய்தோம், எதை செய்ய தவறினோம், அதை மறுநாள் காலையில் உடனே செய்ய வேண்டும் என்பது. அதைத்தான் இப்பொழுது இவரிடம் இன்று சென்று வந்ததை பற்றி நான் அசை போட்டேன். அசை போடும் பொழுது அங்கு சென்று பார்த்தபோது என்ன இன்னைக்கு இவ்வளோ ஒரு 2-3 மணி நேரம் வேஸ்ட் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 2 மணிக்கு மேலேயே போக இப்போ அரை மணி நேரம், வர அரை மணி நேரம், அங்கே 1 மணி நேரம், 2 மணி நேரம் வேஸ்ட் பண்ணி ஒன்றும் கிடைக்கலையே, என்ன இது அப்படின்னு யோசித்து கொண்டிருந்தேன். அப்படி யோசிக்கும் போது தான் சொன்னார் அவர்கள், என்ன கேட்டார்கள், உங்கள் கைகள் பேசுகிறதா, என்ன பேசும், அதுக்கு குளிர்ந்த காற்று வருகிறதா, சூடான காற்று வருகிறதா, அல்லது இந்த மாதிரி எறும்பு மாதிரி ஊறுகின்ற அந்த ஜிவு ஜிவு என்ற ஜிரு ஜிரு என்ற ஏதாவது ஒரு கையில் வருகிறதா, உணர்ச்சி வருகிறதா என்று கேட்டார். அது என்ன வர்றது? அப்போது அங்கே இருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் அது வந்திருக்குமோ, அதனால தான் அவர்களெல்லாம் அதற்கு கட்டுப்பட்டு அமர்ந்திருக்கிறார்களோ, எனக்கு ஏன் வரவில்லை, எனக்கு ஏன் அவர் முதலில் சொல்லவில்லை, நான் எப்படி இவர்களெல்லாம் அங்கே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் வரும்பொழுது எனக்கு மட்டும் ஏன் வரவில்லை, நான் என்ன குற்றம் செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன், எனக்கும் அன்னையாக இருந்தால் ஆதிசக்தியாக இருந்தால் கல்கியாக இருந்தால் என்னையும் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டாமா, நான் எனக்காக ஒரு மனிதர் பின்னாடி இருந்து சில கிரியைகளை செய்து என்னை கனெக்ஷன் போட்டு விட்டாரே, அது ஏன் எனக்கு ஒர்க் அவுட் ஆகவில்லை, அப்படி என்று சொல்லி ஒரு மனசுக்குள்ளே இருந்தது. இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன நினைப்பு வந்தது, அத்தனை பேருக்கும் அந்த 50 பேர் முட்டாள்களே, நான் மட்டும் புத்திசாலி என்று நினைத்து விட முடியாது. ஆகையால் அவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒன்று பெறுகிறார்கள், அது எனக்கு கிடைக்கவில்லை, தெரியவில்லை, அது என்னவென்று தெரிந்தாக வேண்டும். ஆகையால் நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அதில் நான் தொடர்வேனா தொடர மாட்டேனா இந்த சகஜயோகத்தில் என்பது வேறு விஷயம். ஆனால் அந்த 50 பேருக்கும் கிடைத்தது, அவர்கள் உணர்ந்ததை எனக்கும் உணர வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அப்படித்தான் நான் அந்த அன்று இரவு என்ன செய்தேன், என் மனைவி தூங்க ஆரம்பிக்கும் போது நான் சற்று நேரம் தியானம் செய்து வருகிறேன் என்று பக்கத்தில் உள்ள ரூமில் அந்த நான் அன்று கொண்டு வந்த அந்த புத்தகத்தை வைத்து அதில் அன்னையின் படத்தை முன்னாடி வைத்து ஒரு தீபத்தை ஏற்றி சற்று நேரம் ஒரு 10 நிமிடம் தியானம் செய்து பார்த்தேன். தியானம் செய்து பார்த்தும் எனக்கு என் கைகளில் பேசவும் இல்லை, கைகளில் உணர்ச்சிகள் எதுவும் வரவும் இல்லை. அப்புறம் என்னவோ இது என்னமோ தெரியல, ஆனால் என்ன அவர்களுக்கு என்ன வந்தது, எனக்கேன் வரவில்லை அந்த அன்னையிடம் நான் திரும்ப திரும்ப கேட்டேன், எனக்கும் கொடுத்தாயே, நானும் அனுபவப்பட்டுக் கொள்கிறேன், ஆனால் நான் தொடர்வதும் தொடர்வதும் என் இஷ்டம், ஆகையால் எனக்கு இந்த அனுபவத்தை கொடுங்க என்று கேட்டு பார்த்தேன், கிடைக்கவில்லை. சரி என்று சொல்லி நான் தூங்க போய்விட்டேன். தூங்கிட்டு காலையில் 6 மணிக்கு பீட்டி என்பதால் நான் 5 மணிக்கு எழுந்து விடுவேன். அப்போ அந்த 5 மணிக்கு எழுந்திரிப்பு ஒரு 10 நிமிடம் தியானம், மீண்டும் ஒரு 10 நிமிடம் காலை அதிகாலையில் தியானம் செய்தேன். தியானம் செய்யும்போது இதே மாதிரி தான் தீபத்தை பொருத்தி தியானம் செய்து அந்த அவர்கள் என்ன பெற்றார்கள், அந்த கைகள் பேசுகின்றதா என்பதை உணர வேண்டும் என்பதற்காக அமர்ந்து பார்த்தேன், முயன்று பார்த்தேன், எனக்கு ஒன்றும் வரவில்லை. எனக்கு ஒன்றும் வரவில்லை என்று மீண்டும் அது நிராசையாக தோன்றவில்லை, வரவில்லையே, எனக்கு தெரிந்து விட்டால் நல்லா இருக்குமே, அன்னையே என்னை மட்டும் ஏன் சோதிக்கிறீர்கள், ஏதாவது காட்டுங்களேன், ஏன் எனக்கு இவ்வளோ லேட் பண்ணுகிறீர்கள் என்று கேட்டு வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் சரி நான் பீட்டிக்கு போகலான்னு சொல்லி பீட்டிக்கு போயிட்டேன். பீட்டி முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆஃபீஸுக்கு போயிடுச்சு. ஆஃபீஸுக்கு போயிட்டு பண்ணி ஈவினிங் அன்று இரவு கேம் எல்லாம் அன்று மாலை விளையாட்டு கேம் எல்லாம் முடித்து விட்டு குளித்து விட்டு ஈவினிங் மெடிடேஷன் செய்வதற்காக வீட்டிலே நான் அமர்ந்தபோது அமர்ந்து மீண்டும் அதே அந்த போட்டோவை வைத்து தீபத்தை பொருத்தி கைகளை விரித்து கண்களை மூடி தியானம் குண்டலினை எடுத்து மேலே முடிச்சிட்டு அமர்ந்தபோது எனக்கு என் கைகள் அன்றுதான் பேச ஆரம்பித்தது. மெது மெதுவாக கையிலே எறும்பு ஊறுகின்ற மாதிரி விரல்களிலே, உள்ளங்கையிலே, உச்சந்தலையிலே ஒரு அரிக்கின்ற மாதிரி, ஒரு பேன் அரிக்கின்ற மாதிரி உச்சந்தலையிலே மிகச்சரியாக வந்தது. அதைத்தான் அவர் அன்று கேட்டது என்று எனக்கு வந்தது. ஓ, இதைத்தான் கேட்டார்களோ அப்படின்னு அருமையாக வந்தது. ஒரு நல்ல அனுபவம், புதிய அனுபவம். கைகள் திடீரென்று அந்த எறும்பு மாதிரி ஊறுவதெல்லாம் நின்று ஒரு குளிர்ந்த காற்று மெல்லிதாக மெல்லிதாக வர ஆரம்பித்தது, வலது கையிலே மட்டும். சரி, இது ஒரு சின்ன அனுபவமாக இருக்கிறது என்று நினைத்து அன்று பிறகு சென்று மனைவிடம் சொன்னேன். அம்மா இன்னைக்கு 2 நாள் பண்ணதுக்கப்புறம் இன்னைக்கு நைட்டு பண்ணும்போது இந்த மாதிரி வந்ததுமா அப்படின்னு சொன்னேன். ஆமாம், சும்மா என்னத்தை சொல்கிறீங்க பாருங்கள், போய் தூங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் போய் தூங்கிட்டேன். அப்புறம் மறுநாள் காலையில் பீட்டிக்கு போகும்போது அதே மாதிரி 5 மணிக்கு எழுந்திரிச்சு 10 நிமிடம் நான் தியானம் செய்தேன். தியானம் செய்யும்போது என் கைகளிலே அதிகமாக வைப்ரேஷன், அது வைப்ரேஷன் என்று சொல்லுவோம் அந்த எஃபெக்டை, கூல் பிரீஸ் கைகளில் வருகின்ற அந்த குளிர்ந்த காற்றையும் அல்லது சூடான காற்றையும் அல்லது எறும்பு மாதிரி ஊறுகின்ற அந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் அது வைப்ரேஷன் என்று சொல்லுவோம். அப்போ அது சற்று அதிகமாகவே குளிர்ந்த காற்று வர ஆரம்பித்து விட்டது.
மிக நல்ல துல்லியமாக இரண்டு கைகளிலும் நான் உணர ஆரம்பித்தேன், உள்ளங்கைகளை உணர ஆரம்பித்தேன். உடனே எனக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. என்னடா அது கைகளிலே மடை திறந்த வெள்ளம் மாதிரி வெள்ளமாக ஓடி வருகிறதே, இவ்வளவு அழகாக ஒரு குளிர்ந்த காற்று இது இவ்வளவு நாள் எங்கிருந்தது, நாம் என்ன சொல்லிவிட்டேன், எனக்கு ஆத்ம விழிப்புணர்வு தாருங்கள் தாயே என்று தான் கேட்டு என் குண்டலினை எழுப்பி உச்சந்தலையிலே முடிச்சிட்டு அமர்ந்திருக்கிறேன். இதுக்கு இவ்வளவு பவர் இருக்கிறதா, கைகள் பேசுகின்றனவே என்று நினைத்து சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு நன்றாக தியானம் செய்தேன். தியானம் செய்துவிட்டு பிறகு மீண்டும் பெட்டிக்கு சென்று விட்டேன். மனைவியிடம் சொன்னேன். அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். என்னது நேற்று சொன்னது போது எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ இப்பொழுது சொல்வதை பார்த்தால் எனக்கும் நம்பிக்கை வருகிறது அப்படி சொல்ல பிறகு மீண்டும் இதை தொடர ஆரம்பித்தேன். மாலையிலும் காலையிலும் மாலை ஒரு 3 நாள் செய்திருப்பேன். செய்தவுடனே எனக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவம் எனக்கு வந்தது. என்ன என்று கேட்டால், நான் 1997 முதல் 98 ஏப்ரல் வரை நான் காஷ்மீரிலே வேலை செய்தபோது அங்கே டிசம்பர் மாதம் 97 டிசம்பர் மாதத்திலே மிக கடுமையான பனிப்பொழிவின் நடுவிலே நாங்கள் தங்கியிருந்த போது இரவு தூங்கி காலையில் எழுந்தபோது எனக்கு என்ன சொல்வது, குளிர்ச்சியின் மூலமாக குளிர் ஸ்ட்ரோக் வந்துவிட்டது. குளிர்ச்சியின் மூலமாக ஐஸ் ஸ்ட்ரோக் வந்துவிட்டது. அதனால் எனது பாடி உடம்பு நீராக குச்சி மாதிரி நின்றதே ஒழிய மடங்குவதில்லை. எந்த உறுப்பும் கைகளும் மடங்க மாட்டேங்குது, காலும் மடங்க மாட்டேங்குது, கழுத்து கூட இப்படி மடங்க மாட்டேங்குது. ஆக நான் காலையில் எழுந்து காலை கடனை முடிப்பதற்கு படாத பாடுபட்டு விட்டேன். ஆக டாக்டரிடம் சென்று ஒரு ஊசி போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தார்கள். என் உடம்பு ஒத்துக்கவே இல்லை. அப்போ கடைசிக்கு நான் ஒரு முக்கியமாக இராணுவத்தின் ஒரு முக்கியமான வேலைக்காக அங்கே வந்திருந்தேன். இராணுவ குண்டுகளை ஏற்றிக்கொண்டு அதை காஷ்மீர் சென்று சேர்வதற்காக, காஷ்மீரின் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு காஷ்மீருக்கு அந்த குண்டுகளை எடுத்துச் செல்வதற்காக கான்வாய் கமாண்டராக சென்றிருந்தேன். அந்த கான்வாய் கமாண்டராக வந்திருக்கும் போது அந்த முன்னாடி உள்ள ஜீப்பிலே நான் செல்ல வேண்டும் என்றால் ஜீப்பிலே உட்கார முடியவில்லை. கடைசிக்கு அதில் வேறொருவரை உட்கார வைத்து விட்டு நான் குண்டுகள் இருக்கின்ற பெட்டிகளுக்கு நடுவே நேராக படுத்து தூங்கி கொண்டு தான் காஷ்மீருக்கு உள்ளே வந்தேன். வந்த அன்று இரவு தூங்குவதற்கு முன்னால் இராணுவத்தில் ஒரு பழக்கம், கொஞ்சம் மாலையிலே ட்ரிங்க்ஸ் பண்ணுவார்கள். அப்போ நான் அந்த ட்ரிங்க்ஸ் குடித்தேன். ட்ரிங்க்ஸ் குடித்தவுடன் இந்த ட்ரிங்க்ஸ் எல்லா நரம்புகளிலும் சென்று சேரும் பொழுது எனக்கு அந்த உடம்பு சாதாரண உடம்பு மாதிரி எல்லாம் வளைய ஆரம்பித்தேன், எளிய ஆரம்பித்தேன், நடக்க ஆரம்பித்தேன், எல்லாம் சரியாக இயங்கியது. ஆஹா, இது ரெண்டு திடீரென்று உடம்பெல்லாம் சரியாகிவிட்டது, இந்த ட்ரிங்க்ஸ்க்கு இவ்வளோ பவரா என்று நினைத்தேன். அதுக்கப்புறம் அந்த ட்ரிங்க்ஸோடைய எஃபெக்ட் போக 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 மீண்டும் உடம்பு குச்சி மாதிரி ஆகிவிட்டது. ஆக இது எல்லாம் நான் புரிந்து கொண்டேன், இந்த ட்ரிங்க்ஸுக்கு தான் இது கட்டுப்படும் என்று. அதனால் அந்த ட்ரிங்க்ஸை இப்போ குடித்து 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 நான் காலையிலும் சாயங்காலம் மதியமும் எப்பொழுதெல்லாம் என் உடம்பு விரைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கொண்டு எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பித்தேன். எக்ஸசைஸ் விடாத எக்ஸசைஸ், கையும் காலையும் மடக்கி உடம்பையும் மடித்து நரம்புகள்லாம் நேராக்கி சரியாக்கி ஒரு மாதத்திலே நான் அனைத்தையும் சரி செய்து ஆஸ்பத்திரிக்கு நான் செல்லவில்லை. ஏன்னா அப்பொழுது அந்த நேரத்தில் ஒரு மிகச்சிறந்த போஸ்டிங் எனக்கு கிடைத்திருந்தது. நான் ஆஸ்பத்திரிக்கு சென்று விட்டால் அந்த இடத்துல வேறொரு போட்டு விடுவார்கள். அப்பொழுது நான் பிறகு ரொம்ப கஷ்டப்பட வேண்டும். அதனால் அந்த நேரத்தில் இந்த கஷ்டத்தை தாங்கிக் கொண்டு நான் எங்கேயும் செல்லாமல் அங்கேயே இருந்து எக்ஸசைஸ் செய்து மீட்டேன். ஆனால் மீட்டும் கூட எனது தொடையிலே, இடது காலின் தொடையிலே ஒரு உள்ளங்கைக்கும் அதிக உள்ள அந்த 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 அளவு இடத்திலே உணர்ச்சி இல்லாமல் செத்து போய் கிடந்தது எனது கால். அந்த ஸ்னோ ஸ்ட்ரோக் என்று சொல்லுவார். ஸ்னோ ஸ்ட்ரோக்கினால் ஏற்பட்ட அந்த அந்த பாதிப்பிலே கடைசியாக அந்த இடத்துல மட்டும் உணர்வு இல்லாமலே இருந்தது. அது 97 டிசம்பரில் ஏற்பட்டது. அது இந்த 2002 செப்டம்பரில் நான் சகஜயோகத்துக்கு வந்திருக்கிறேன். சகஜயோகத்தில் வந்து 2-3 நாள் தியானம் பண்ணிய உடனே அந்த இடத்திலே சென்ஸ் வர ஆரம்பித்து விட்டது, உணர்ச்சிகள் வர ஆரம்பித்து விட்டது. கால் எல்லா காலும் இருப்பது போல் அந்த காலம் சாதாரணமாக சர்வ சாதாரணமாக இயங்க ஆரம்பித்து விட்டது. உணர்ச்சிகள் எல்லாம் வர ஆரம்பித்தது. எனக்கு ஆச்சரியம், இது என்னப்பா அது, நாம் என்ன மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிடல, எப்பவும் செய்கின்ற பிடி தான் செய்திருக்கிறேன், என்ன வித்தியாசமாக செய்தேன்? ஆஹா, சஹஜயோகா செய்திருக்கிறேன், காலையிலும் மாலையிலும் தியானம் செய்தேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இறை சக்தி உள்ளே இறங்கும், நீங்கள் தியானம் செய்யும் பொழுது உங்கள் கொண்டலை மேலே எழும்பும்போது உங்கள் சக்கரங்கள் எல்லாம் பூரிப்படையும், பிரகாசமடையும். அப்பொழுது டிவைன் எனர்ஜி உச்சந்தலை வழியாக உடம்பிலே இறங்கும், அது எல்லா நோய்களையும் குணமாக்கும் என்று சொன்னார்கள். ஓஹோ, அதுதான் இப்பொழுது உள்ளே வந்து இந்த இதை சரியாக்கி விட்டது போலும் என்று நினைத்து நான் ஆச்சரியப்பட்டு சரி அதை என் மனைவியிடம் சொன்னேன். மனைவி இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டா, அப்போ அருமையாக இருக்கிறதே என்று. அதுக்கப்புறம் இன்னும் தொடர்ந்து நான் யோகாவை சற்று அதிகமாகவே நல்லபடியாகவே செய்ய ஆரம்பித்தேன். அப்படி செய்யும்போது ஒரு வாரம் இருக்கும். இன்னொரு ஆச்சரியம், மிகப்பெரிய ஆச்சரியம் நடந்தது. என்னவென்று சொன்னால், நான் அப்பொழுது அந்த நாக்பூரிலே இருக்கின்றேன். அப்பொழுது எனது மாமனாரிடமிருந்து டெலிஃபோன் வந்தது. இந்த மாதிரி ஒரு நான் எனது ஊர் பொங்கவர்ணத்தம் என்ற ஒரு குக்கிராமம். அந்த ஊரில் என் வீட்டு பக்கத்திலே ஒரு நபர் இருக்கிறார். என் வீட்டு இடத்தினுடைய அருகில் உள்ள ஒரு இடம், இந்த எல் ஷேப்பிலே உள்ள இடத்துல அவர் எல் வந்து உள்ளே மாட்டியிருக்கிறார். அதனால் எனக்கு வீடு கட்டுவதற்கு வசதி இல்லாமல் இருந்தது. அந்த அந்த இடத்தை நான் அவரிடத்திலே கொடுப்பீர்களா என்று கேட்டபோது அவர் உனக்கு கொடுக்க மாட்டேன், உலகத்தில் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுப்பேன், உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்று எங்கள் மீது தீராத கோபம், எதிரித்தனம் அவருக்கு, எங்கள் மீது பகை, தீரா பகை. ஆனால் நான் கேட்ட அன்பாக கேட்டும் கூட அவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், உலகத்தில் யாருக்கும் கொடுக்க உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி மறுத்தார். அப்படி மறுத்தவர் பல ஆண்டுகளுக்கு பின்னர் நான் அவருக்கு என்ன அவசரமோ தெரியல, வானரமுட்டிக்கு தேடி வந்து, நாங்கள் என் மாமனார் இருக்கும் ஊர் வானரமுட்டி, கோயில்பட்டி தாலுகாவில், தூத்துக்குடி மாவட்டத்தில். அங்கே வந்து நீங்கள் தானே ராஜசேகரனுடைய மாமனார், அவர் இடத்திலே ஒரு சில வருடங்களுக்கு முன்பு வந்து இடத்தை விலைக்கு கேட்டார். இப்பொழுது நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன், உங்களுக்கு வேண்டுமா, எனக்கு பணம் தேவை இருக்கிறது, 5000, அப்பொழுது 5000 பெரிய பணம், 5000 கொடுக்க முடியுமா என்று கேட்டார். நான் இதை உடனே மாமனார் எனக்கு ஷெடியிலே கால் போட்டார். மாப்பிள்ளை, இந்த மாதிரி ஒரு இடத்தை விற்கிறதுக்கு ஒரு ஆள் வராரு, வேணுமான்னு கேட்குறாரு. எனக்கு இஷ்டம் இல்லை, நான் உங்களுக்கு கேட்டால் நீங்கள் கேட்டிங்களாமே, அது வேணுமான்னு கேட்டார். ஆமாம் வேணும், அது இருந்தால் தான் அந்த ஊரில் வீடு கட்ட முடியும், அதை உடனே வாங்கி போடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ இன்னும் 2 நாள் கழிச்சு போடலான்னு சொன்னார். இல்லை இல்லை போகக்கூடாது, இன்றைக்கி போடுங்க, அவர் மனசு மாறிடுவார். ஏன்னா அவர் எங்களுக்கு எதிரி வந்து ஒரு சொத்தை கொடுக்க வரான்னு சொல்லி சொன்னால் அவர் நாளைக்கு அதே மோடில் இருப்பார்னு சொல்ல முடியாது, உடனே போய் வாங்கிடுங்கன்னு சொல்லிட்டேன். வாங்கிடுன்னு சொன்ன உடனே அவர் மாமனார் உடனே 2 விட்னஸ் ரெடி பண்ணார். வாங்கிட்டு அவர் பத்திரத்தோடு தான் வந்திருந்தார். அதனால் அப்படியே நேராக போனாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க, பண்ணி முடிச்சிட்டாங்க. பண்ணி முடிச்சுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அவரும் அந்த வானரமுட்டி ஊரில் அன்றைக்கி தங்கிட்டார். நேரமானதுனால தங்கிட்டு மறுநாள் எழுந்திரிச்சு அவர் ஊருக்கு போனோம். அவருடைய ஊருக்கு காசெல்லாம் வாங்கிட்டாரு, எழுதி முடிச்சாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. பத்திரமா அன்றைக்கி ஈவினிங்கே காலையில் எழுந்தது ஈவினிங்கே எல்லாம் ரெஜிஸ்டர்லாம் முடிச்சு கையில் கொடுத்துட்டாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு வந்து அவர் என்கிட்ட மாமனார்ட்ட கேட்டிருக்காரு, சார் இந்த மாதிரி நேற்று நீங்கள் எழுதி கொடுத்தீங்களே, அந்த எழுதி கொடுத்தல அந்த இடம் எனக்கு தெரியாது, என்னமோ தெரில, எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் எழுதி உங்களுக்கு வந்து கேட்டு எழுதி கொடுத்துட்டேன், எனக்கு வேண்டாம் அந்த இடம், இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்க, அந்த பத்திரத்தை எனக்கு திருப்பி எழுதி கொடுத்துருங்க, எனக்கு கொடுத்துருங்க பத்திரத்தை கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு எழுதி கொடுக்கல, திருப்பி விட்ருங்க அப்படின்னு சொன்னேன். அது எப்படி முடியும்? என்ன எழுதி கொடுத்தேன்னா திருப்பி தான் உங்களுக்கு எழுதி கொடுப்பேனா? இப்போ ஏன் சொத்தாயிடுச்சு, என் மருமகன் சொத்தாயிடுச்சு, காசு வாங்கிட்டீங்க, விட்னஸ் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, எழுதி முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மாமனார் கேட்க, மருமகன் சொன்னது சரியாக தான் இருக்கிறது, புத்தி மாறி போவார்கள், எதிரிகள் தானே, யாராவது குழப்பி விட்டாலும் மாறி விடுவார்கள். ஆனால் இப்போ குழப்பமே இல்லாமல் இவர் எப்படி இதுக்கு சம்மதித்து விட்டு மறுநாள் காலையில் எப்படி மாறுகிறார் என்று அவருக்கு புரியவில்லை. அவரை பின்னர் ஊர் மக்களிடம் சொல்ல, ஊர் மக்கள்லாம் அவரை திட்டி இப்படிலாம் செய்யக்கூடாது, சின்ன பிள்ளை மாதிரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன டெலிஃபோன் பண்ணி சொன்னார், காலையில் இந்த மாதிரி ஒரு ஆச்சரியம் நடந்ததப்பா, அவர் வந்து அந்த இடத்துக்கு கொடுத்த இடத்தை திருப்பி கேட்கிறார் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு சந்தோஷம் தாங்க முறையில் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியம், இதை செய்தது யார்? நான் இந்த இடத்தை கேட்டேன் என்பது யாருக்கு தெரியும்? அவருக்கு தான் தெரியும். அவர் எங்களை தேடி புங்கவனத்திலிருந்து வானரமுட்டி கிராமத்துக்கு வந்து அந்த இடத்தை எழுதி கொடுக்கும், எழுதி வாங்கிக்கோ என்று கேட்டு அவராக கேட்டு எழுதி கொடுத்துட்டு போகும் அளவுக்கு நான் இப்போ இந்த சமீபத்திலே நான் இடத்துல எதுவும் கேட்கவில்லை, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு கேட்டதுதான். இப்பொழுது வந்து அவர் எப்படி அப்படி கேட்டு அதை கொடுக்க வருகிறார்? கொடுத்தும் விட்டார், எழுதியும் கொடுத்து விட்டதுக்கு அப்புறம் மறுநாள் காலையிலே அதை மீண்டும் திருப்பி கேட்கிறார் என்றால் அவர் புத்தியை திருப்பி விட்டது யார்? அப்போ இது ஒரு இறை சக்தி வேலை செய்கின்றது. இறைவன் நமக்காக நாம் என்னென்ன நமக்கு என்ன வேண்டுமோ அதை அவருக்கு தெரிகிறது. அவர் இந்த பிள்ளைக்கு இந்த வீடு கட்டுவதற்கு இந்த எல் ஷேப்புக்குள்ளே அவர் ஒரு சின்ன டப்பாவாக மாட்டியிருக்கிறார் என்றால் அந்த வீடு கட்ட தோதற்கு என்பதற்கு முழுமையாக அந்த சதுரமாக வருவதற்கு அந்த அந்த இடத்தை இறைவன் நாம் கேட்டதை நினைவு வைத்து அந்த இதை சாத்தியப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும்போது நான் உணர்ந்தேன் அது ஆஹா, இது இறை சக்தி இல்லாமல் மனிதர்களால் நடக்காது. எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு அவரிடம் சென்று அந்த இடத்தை கேட்டாலும் அவர் தரப்போவதில்லை. அவ்வளவு மோசமான பகையாளி அவர். ஆனால் அதை ஒரு நிமிடத்திலே சகஜயோகத்துக்கு வந்து ஒரு வாரத்திலே எனக்கு சாத்தியமாகிவிட்டது. இந்த இரண்டும் நடந்தவுடன் எனது தொடையில் இருக்கின்ற உணர்ச்சி இல்லாத பாகம் உணர்ச்சி வர ஆரம்பித்ததும், அதே மாதிரி இந்த எதிரியிடமிருந்து நான் விருப்பப்பட்ட ஒரு இடம், அது என்னிடமல்ல, அவர் என்னிடம் அல்ல, அவரிடம்தான் இருந்தாலும் அதை நான் விரும்பியதற்காக இறைவன் அதை கரெக்டாக ரெகக்னைஸ் பண்ணி எனக்கு அந்த இடத்தை விற்க வைத்தார் பாருங்க. அதுவும் ஒரே நாளில் 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு மனிதன் விற்கிறான், அடுத்த நாள் காலையில் விற்க மாட்டேன்னு சொல்லி திரும்ப கேட்கிறான். இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியதை உடனே எனக்கு இந்த சகஜயோகத்திலே மிகவும் ஈடுபாடு வந்து விட்டது. மிகவும் ஈடுபாடு வந்த உடனே நான் என் மனைவியிடம் சொன்னேன், இந்த ஆச்சரியத்தை பாரம்மா, அவங்க அப்பா பேசுனதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு பெரிய ஆச்சரியம், இது யார் மேலிருந்து நடத்தியது யார், இதற்கு நாம் என்ன செய்தோம்? அந்த கல்கி கல்கி என்று சொல்கிறோம், அவரிடம் நாம் இணைந்ததனால் அந்த கல்கி செய்கின்ற ஆச்சரியம் தானோ ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியம், மிக சிறப்பாக இருக்கின்றது என்று சொல்ல என் மனைவியும் உடனே, ஏங்க நானும் இந்த யோகத்துக்கு செய்ய வருகிறேங்க அப்படின்னு சொல்லி என்னையும் யோகாவுக்கு அங்கே அழைத்து செல்லுங்கள், அழைத்து சென்று எனக்கு யோகா சொல்லித் தருங்கன்னு சொல்ல, கடைசிக்கு அன்று மாலை பின் நானும் என் மனைவி நான் என் மனைவி அழைத்து கொண்டு அதே இடத்துக்கு சென்று அவர்களுக்கு ஆத்ம விழிப்புணர்வுக்கு ஏற்பாடு செய்தேன். இப்படியாக நாங்கள் கணவனும் மனைவியும் சகஜத்துக்குள்ளே வந்தோம். வந்த பின் நாங்கள் வந்ததனால் எங்களுக்கு பிறந்த குழந்தைகளும் ஆட்டோமேட்டிக்காக அந்த இதில் ஈடுபாடு எடுத்துக்கொண்டார்கள் சகஜயோகத்தில். என்னாலும் அவருக்கு குழந்தைகள் குழந்தைத்தனமாகவே இருந்தாலும் சகஜயோகிகள் வீட்டில் இருப்பதனால் அவர்களும் சகஜயோகிகள் தானே. ஆக நானும் கணவன் மனைவியும் இப்படித்தான் சகஜயோகத்துக்குள்ளே வந்தோம். வந்த உடனேயே ஒரு வாரத்திலே இவ்வளவு சிறந்த அனுபவம் எங்களுக்கு ஏற்பட்டது. அதனால் தான் இந்த சகஜயோகத்தை அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து செய்யும்போது என் வாழ்க்கையில் ஏகப்பட்ட அனுபவங்கள், ஆச்சரியங்கள் தொடர்ந்த வண்ணம் இருந்தது. அது ஒவ்வொன்றாக பின்வரும் நாட்களிலே சொல்கின்றேன். ஜெய் ஸ்ரீ மாதாஜி.